அடே சேவகோய், நான் பொட்ட கோயா?
அற பொட்டகோய், நான் சேவல் கோயா?
அட உங்க திருநாம அப்புறம் முட்டை
தாத்தா கோபுரம் பாவம், எங்க அம்மா தாங்காது.
தாங்க.
தாத்தா, ஓ தாத்தா, அடையா நீ வேற.
வாடா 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 வாடா. ஏன் ஓயம்மன்னு கேட்டு போறேன்டா. ஒரு இக்கு வைக்கிற
குய்ய முடுறேன் தாத்தா, குய்ய முடுறேன்.
குய மூடாத, அது மேல சமாதானம் கட்டி நல்லா இருப்பேன்.
சமாதி ஒரு 1000 ரூபாய் காசு கொடு.
சமாதி 1000 ரூபாய் காசு கொடுத்தாங்க.
செங்கல்லி சிப்ட் கொத்தா குழி சித்தார் குள்ள வேணும். ஒரு சமாதி கட்டி போடுறான்.
எனக்கு உனக்கு 1000 ரூபாய் காசு கொடுத்தாங்க.
ஆமா.
நேரா அங்க வந்து வாங்கிக்க.
எங்க யமலோகமா?
அங்கதான் ஏமலோகம்.
அங்க வந்தா யம என்ன விடுவானா?
உன்னை கீழே விடு நானு.
சரி ஆகட்டும்.
சரி அதெல்லாம் போகட்டும். ஆள் யார் தெரியுதா?
சொல்லுங்க.
காந்தார் தாண்டார் கூடிய சவுங்கள பிள்ளையாக என் பேர் தான் ஜவுனி மாமன்.
அதனால கூட சாகுல பிள்ளையாகிய
ஜவுனி மாமன், ஜவுனி மாமன்.
ஜெகபடி மாமன். சரி.
என் மருமகனே துரியானே, அவன் குடும்பத்துக்கு எண்ணெய் இல்லாமலும் திரி இல்லாமலும் சுடு விட்டு எரிകൂட நடுவுக்கு சொல்லணும்.
ஆமா. இல்லாமலும் இல்லாமலும். குத்து விளக்கு.
ஆமா.
சரி.
சரி, ஏன் கறந்தல என்ன வரும் முடிச்சுல
ஆகட்டும்.
சரி சரி, என் மாமன் வந்து விட்டாரா? உயர்ந்த சிம்மாதானம் கொடு.
அட போய் பாரு, அணை முடிச்சு வச்சுக்கிறேன் போயா.
இந்த பாத்திரம் போ.
என்ன ஒரே விட்டு போட மாட்டாரு.
ஓ மாமா,
மறுபடியும்
மாமா, வந்தன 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 மாமா, சோனி மாமா. வந்தன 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 மாமா, சோனி மாமா. நாளே உலகத்தை ஆளுற மாமா.
மறுபடியும்
தன்னுடைய பாதத்திற்கு துரியோதனன் ஒருவருடைய வணக்கம்.
வந்து விளையாடுற மறுபடியும் மறுபடியும்.
இரு இரு.
ஆனால் சந்திர குல மணி தீபம் ஒரு தமிழ சூரிய குமார். அட சந்திர குல மணி தீபம் ஒரு தமிழ சூரிய குமார். அட வந்தானே பந்திட்ட சுந்தர மருமகனே, வந்தானே பந்திட்ட சுந்தர மருமகனே. வாழ்குவாய் வாழ்குவாய் தன்னாலே வாழ்குவாய்.
மறுபடியும் ஓடி ஓடி வந்து என் பார்த்த உடனே என்று எனக்கு சேம வந்துருப்பாரு.
மாமா வந்து நானும் சொல்லு.
போ போ, நான் சொல்றேன் போ. யோ ஓ அது வந்துக்குதே நாயா?
அப்படியே வந்துட்டு என் நாயை வந்துக்கிட்ட இப்ப நீ அது வந்தது ஏன் மௌலா?
யோ ஓ மாவா, ஓ மாவா பானுமதி திருவருண ரெண்டு பசங்க வந்துக்குது.
ஓஹோ, ரெண்டு கும்பல வந்துடுறாங்க வந்துடுறாங்களா?
ஆமா ரெண்டு பேரும் என்னமோ தெரியல, நான் தான் போய் சொன்னேன்.
ஓஹோ, சொன்ன ஆ வந்துக்கிறாரு சொன்ன ஐயோ ஏன் மேல இருக்கிறார் பாச மாட்டேங்க வந்துக்கிறாரு.
என்னமோ தெரியலையாமா உங்க அப்பா வந்துக்கிறாரு சபைக்கு அப்படின்னு சொன்னேன். ஐயோ ஐயோ எங்க அப்பா வந்துக்கிறாரு, பாசம், எங்க அப்பா வந்துக்கிறாரு, எங்க அப்பா பார்க்கணும்.
நான் தூக்கி போடுவோம்.
ஏய்
என்ன என்ன கேட்கணும்?
எதுக்கு வந்தேன்னு அடிச்சேன்னா பள்ளி உள்ள போடும்.
என்ன கேட்கணும்?
ஆ போ போ ஓ
ரவி வந்தாரா?
ஓட்டு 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 ஓட்டு.
என்னது?
அப்பா வந்தாரா?
வந்தாரு. ஓ அப்பன் ஓ மூக்கு கீழே வச்சுக்கிறாரு.
ரவி எப்படி இருக்கிறாரு?
பின்ன ஆம்பளை எங்கடா இருக்கு மீசா?
வேற எங்க வைப்பாங்க ஆம்பளை?
அவன் பின்ன உங்களை பார்க்கணுமா?
வந்திருக்காரா?
ஒப்ப சந்தோஷமாங்கிறாரு.
சரிவா போடா ஓ
ரெண்டு பேரும் போடு. ஓடு. அப்பா
வயசாயிடு.
கண்ணாடியா, கண்ணாடி
இங்கப்பா இங்கப்பா
இந்த பக்கமா?
இங்கப்பா.
இந்த பக்கம்.
அப்பா
அப்பா வீழ்ந்துட்டாரே பொண்ணு ஒரு ரெண்டு பொண்ணு தூக்கம் வருது.
இல்லை வயசாய
மாவா தானே அது.
ஆமாடா.
நீ பாரு மாவு பெய்யல, மாவு பெய்யுங்க, இந்த மாவை பெய்யறாங்க.
இல்லடா வாய் கண்ணு கண்ணாடி கண்ணாடி கண் தெரியாது.
வயசாகி போய் தெரியல விட கண்ணாடி.
அதுக்காக ஆமா பின்ன ஓ ஓ மாவா தாயா?
ஏன் பண்ண ஐயா ரெண்டும் ஆமாடா. டேய் முதல்ல கட்டி குடும்பம் பார்த்தா ஒரு மாதிரி இருந்துச்சு.
ஆமா. ஆ
இப்ப கை வச்சா கோய கோயன்னு
ஏய்
உட்காருப்பா.
கோய கோயன்னு.
ஏய்
ஓ அப்பா
ஏம்மா ஓ
அப்பா தந்தையாரே, ஆறுயிர் தந்தையாரே, அருமையன் தந்தையாரே, உனது அருமை மகள் போற்றி செய்வேன் தந்தையாரே.
அருமை தந்தையாரே, அருமை தந்தையாரே, உந்தன் அருமை மகள் போற்றி
மல்லிகையும் உள்ள ரோஜா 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 ரோ.
ஏய்
மல்லிகையும் உள்ள ரோஜா மருவ மாறி கொழுந்து
மல்லிகை
மலரெடுத்து திருவடிக்கே யாக்கணும்.
ஏய் மீச ஓட்டுங்க.
அப்பா தங்களுடைய தெய்வீக பூச்சினான பதங்களுக்கு உனது மகள் இருவருமே பிறந்த வணக்கம் அப்பா.
இன்னும் வந்துரு வந்துரு.
ஏண்டா உன் பொண்ணு தானே இது, ரெண்டு உன் மவ தானே.
ஓ ஆமா, என் பொண்ணு தானே.
அப்பா வந்துட்டாரு அப்படின்னு விசிறது முந்தானால கேளுங்க பேன் இல்லைன்னு என்ன குனிஞ்சு குனிஞ்சு பாக்குறேன்.
கேட்டது வேணும் என்ன இல்லடா
கொம்மா அடிக்கிறான் பாத்தியா, பார்த்துட்டு என்னடா.
இல்ல 100 ரூபாய் மூத்த மருமலா இது
ஆமா இதான் மூத்த மருமக. ஆமா ஆ
இதை சாப்பிட்டா இல்லையோ ஏன்னா பட்டாங்கன்னு சொல்லிட்டு மொத்த தானே பார்த்தேன் நான்.
ரவுச்ச பார்த்தனி, ரவுச்ச பார்த்தனி
மொத்தான பார்த்து வேற ஒண்ணு என்னடா அப்பா என்னடா அப்பா கொலை தருகிற
என்னங்க?
ஒரே சொல்லிட்டு சொல்லிடுவேன்.
சாணி மூஞ்சி அடிப்போம்.
ஏய்
மறுபடியும் சரி அம்மா, சரி பார்த்து அப்படின்னா என்னக்கோ சுகமா வந்துரு.
அப்பா அப்பா ஆமாப்பா
சரிப்பா.
சரி அம்மா, இங்க ராஜஸ்தான பேச போறோம்.
அப்பா சரிப்பா.
பொம்பளைங்க இடம் இல்ல, உள்ள போங்க.
உள்ள போய் சொல்லிட்டு
போ
போ போ. மாமா மாமா மாமா,
மறுபடியும் இவனா இல்லாத இருந்தா கூப்பிடு. என்ன காரணம், என்ன விஷயம்?
விஷயம் என்ன தெரியுமா?
நம்ம ஊர்ல காரியமா கருமாந்திரமா
யோ,
உன் வாயில என்ன வந்து பத்தியா?
பெரிய மனுஷன் கூட பார்க்க மாட்டேன். காரியம் கருமாந்திரம் நல்ல வாத்தியம் வராதா?
ஏதாவது சுமார் நடக்கும் போது என்னவோ?
ஏன் மாமா, அந்த பஞ்ச பண்ணாதிகளை சூதுபாடி ஆடி நாடு ராஜ்யம் பறித்து கொண்டு 12 ஆண்டு வனவாசம், ஒரு ஆண்டு அத்தியாவது ஓட்டம்ல.
ஓ சூதுபாடி ஆடிய பருத்தாண்டு காட்டி ஓட்டி வச்சோம்.
இன்னையோட எத்தனை வருஷம் ஆகுது?
இந்தோட 8 வருஷம் ஆகுது.
8 வருஷம் ஆகுது.
ஆமா.
அவனுக்கு உயிரோடு இருக்கிறானுங்களா இல்ல செத்துட்டானுங்களா ஒண்ணுமே தெரியல.
ஏன் காட்டு போன கம்நாடுங்களுக்கு அவனுக்கு செம்பு எங்க இருக்கும்.
செம்பு அது
காய்கறி புடிச்சிட்டு சொன்ன கொடுத்துட்டு உயிரா இருப்பாருங்களா, சேர்த்து பாருங்க.
செத்துட்டு இருப்பானுங்க. இருந்தாலும் என்னது,
அது ஒரு சந்தேகம். அப்படி கண்டுபிடிக்க வருமாக்கா நம்ம எல்லாம் கும்பலா காட்டு போவோம்.
காட்டுக்கு போவோம்.
காட்டு போவோம். அந்த பாண்டவர் செத்து போயிருந்தாக்கா, செத்து போனாக்கா அந்த எலும்பு கூட கொண்டு வந்து நம்ம பங்காரு தோசை இல்லையா, ஒரு காரியம் கர்மம் பண்ணிடலாம்.
கொண்டு வந்து ஆமா சும்மா கொஞ்சமா,
ஆமா, 5 லட்சம் செலவு பண்ண.
அதிக செலவு பண்ண கூடாது, கொஞ்சமா
ஆஹா, அதுவே செலவாகும். மாட்டு கோழி பிடிச்சி வந்து அப்படி தெளிச்சிரு, தோசை நீங்க போடும்.
அப்படியே தெளிச்சிடுறேன். தோசை நீரும்.
ஆமா, அப்படி உயிரோட இருந்தாக்கா மீண்டும் 12 ஓட்டி வைப்போம்.
அதனால 12 ஓட்டி வைக்கலாம்.
ஓட்டி
அதனால கானகத்துக்கு போகலாம்.
வா, காட்டு போலாம்.
ஆகட்டும்.
சொல்லிட்டு வா,
என்னங்க என்னங்க என்னங்க?
ரெண்டு பேரும் வாங்க. அந்த பஞ்ச பணாதிகள் உயிரோடு இருக்கிறார்களா செத்து விட்டார்களா ஒண்ணும் புரியல.
பஞ்ச பலாதிகள் இருக்கிறார்களா? ஆமாங்க. ஆமா.
ஆகையினால் கானகத்துக்கு செல்ல போறோம்.
சரிங்க.
ஆகையினால் பத்திரமா அரண்மனையில் இருந்து நாங்க கானகத்துக்கு போய் வந்துடும்.
அப்படியே கட்டுங்க. சென்று வாங்க, சென்று வாங்க.
ஆகட்டும், போலாமா?
போ. ஜாகிரதா ஜாகிரதா.
அண்ணே பார்த்து பத்திரமா இரு.
ஆள் சொல்லி வைங்க.
நான் இருக்கிற கொஞ்ச நேரம் நீ கவலைப்படாத. சீக்கிரம் வந்துடுறா.
நீ போடி உள்ள, போடி உள்ள.
அவனா கோயிலா?
மாமா போலாமா?
சரி மருமகனே, கிளம்பு போலாம்.
போலாமா?
பாரு மாமா, வாரு போகலாம். நாம் அனைவருமா அனைவருமா பாரு மாமா, வாரு போகலாம். பாரு மாமா, வாரு போவோம். மடல்வான தன்னை தேடி, நந்தவன தன்னை தேடி, மாமா, காணத்துக்கு வந்துட்டோம்.
சரிவிட இதை காட்டு வந்துட்டோம்.
ஆ ஆ ஆமா.
இப்ப நடந்து வந்தது ஒரே பேதாரம் இது நம்மளுக்கு.
ஆமா.
அதனால் வேண்டாம் இதை தெதுவா ஆலமரம்.
ஆ ஆலமரம்.
இந்த ஆலமரத்தை கீழே பாடி உடனே அடியே செத்தனை அமர்ந்து மீண்டு போகலாம்.
ஆ ஆ ஆ ஆகட்டும் போ.
ஆகட்டும்.
இப்படி
இப்படி ஆகிய இதுதான் தீர்த்தமலை.
தீர்த்தமலை.
இதோ துரியான் முதல் வெகு நாட்களாய் 100 பேரும் இந்த தீர்த்தமலையிலே வந்து அமர்ந்திருக்க தீர்த்தமலை ஆண்டு வரக்கூடிய மகிழவாத்திர சூரன் தற்பான்.
இருக்கு.